கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவோம். ஸ்தோத்திரம். இந்த காலவேளையிலே மனிதனுடைய வாழ்க்கையிலே காத்திருத்தல் என்பது அவனால் இயலாத ஒரு காரியம். எந்த ஒரு காரியத்திற்கும் காத்திருக்க சொன்னால் கடினமாய் தோன்றும். எந்த காரியத்தையும் உடனடியாய் கிடைத்து விடுமானால் அதிலே அவன் சந்தோஷப்படுகிறான். காத்திருக்க சொல்லும் பொழுதுதான் அவனில் வருத்தங்களும் வேதனைகளும் வருகிறது. உலகத்திலே நமக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கணும், அரசாங்கத்திலிருந்தோ அல்லது குடும்பத்திலிருந்தோ நாம் எதிர்பார்க்கிற நன்மை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்ச அடுத்த செகண்டு கிடைச்சிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஆனால் அது கிடைப்பதில்லை. அதை பெறுவதற்கு நாம் எதிர்பார்த்து நம்பிக்கை இழந்து இனி இது கிடைக்கவே கிடைக்காதுங்கிற நிலை வரும்போது தான் அது நமக்கு கிடைக்குது. இதனால் நாம் என்ன செய்கிறோம்? எதிர்பார்ப்பதை விட்டு விடுகிறோம். ஆனால் வேதத்தில் பாருங்க, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரும் நம்மகிட்ட என்ன சொல்கிறாரு? என்னிடத்தில் நீ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு காத்திரு என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது சங்கீதம் நாற்பது ஒன்றிலே சொல்லுவான், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் என்று சொல்லுவான். இப்போ காத்திருத்தல் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமே தவிர தீமைகளை கொண்டு வரவே செய்யாது. நான் கர்த்தருக்காக காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நிச்சயமாய் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கர்த்தருக்கு காத்திருந்து பாருங்க, நிச்சயமாக அவர் பதில் தருவார். ஆமென். ஸ்தோத்திரம். சிமியோன் என்கிற ஒரு மனிதன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்புக்காக காத்திருந்தான். அவனுடைய காத்திருத்தலுடைய நிலைமை என்ன தெரியுமா? அவனுக்கு மரணமே வரல, அவனுக்கு மரணமே இல்லை. மரண மர மரணத்தை அவன் விரும்பி அவனுக்கு கிடைக்கல. காரணம், அவன் காத்திருக்கிற காரியத்தை அவன் பெற்றுக்கொள்ளலை. அதனால தான் இயேசுவை தன் கையில் ஏந்தி கொண்டு சொல்லுகிறான், உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டதை நான் காத்திருந்தது என் கண்களில் கண்டிருக்கிறது. இப்பொழுது உமது அடியனை சமாதானத்துடன் போக விடுவீர் என்று சொல்லுகிறார். இந்த காலவெளியிலே கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருக்கு காத்திருந்து பாருங்களேன், வெட்கப்படுத்தவே மாட்டார். நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இந்த தியானம் உங்கள் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாய் பலனாய் இருக்கட்டும். ஆமென், ஆமென்.